இருக்காங்க. முன்னெல்லாம் வந்து அப்பா அம்மா சொன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்பெல்லாம் பொண்ணுங்க தான் டிமாண்ட் பண்றாங்க. பையன் வந்து நல்லா படிச்சிருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும் இப்படின்னு பாக்குறாங்க. அதனால வந்து
மாப்பிள்ளை வீட்டு சைடுல எதிர்பார்த்தாங்க, இப்ப பொண்ணு வீட்டு சைடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கறாங்க.
என் பொண்ணே 50 கேக்குது, நான் என்ன பண்ண முடியும்? கௌரவமா இருக்கணும்.
நம்மளும் ஒரு பொண்ணு வச்சிருக்கோம், நம்ம பொண்ணை கட்டி கொடுத்து கஷ்டப்படுறத விட வர பொண்ணை நம்ம நம்ம பொண்ணாவே நினைச்சுக்கணும்.
நாங்க வந்து கடன் வாங்கினாலும் அந்த இடத்த நம்ம நிரப்பணும், நல்லபடியா நம்ம பிள்ளைய வச்சு வாழணும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க வந்து மருமகன் வந்து ஒரு பெத்த தாயை நினைக்க மாட்டேங்கிறாங்க.
குழந்தை வேணாம்னு சொல்லிட்டு இது பண்ணாங்களா, கள்ளிப்பால் ஊத்தி எல்லாம் கொண்டாங்க நிறைய இடத்துல. அந்த டயத்துல இப்ப அந்த ஏஜ் உள்ள பசங்களுக்கு இப்ப பொண்ணு நிறைய கிடைக்க மாட்டேங்குது.
குக்கு செய்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க தீபிகா. இன்னைக்கு மக்கள் கிட்ட ஒரு கருத்து கேட்க போறோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரதட்சணை வாங்குறது அதிகமாகிருக்கா இல்லைன்னா கம்மியாகிருக்கா, அதை பத்தி வந்து மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்றத பத்தி தான் நம்ம கேட்க போறோம். வாங்க போலாம். வரதட்சணை வாங்குறாங்க இல்லையா, அது அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகமா இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
அதாவது பெண்ணு தான் எதிர்பார்க்குது, ஆண் எதிர்பார்க்கல. பெண்ணு இதெல்லாம் போட்டுட்டு போகணும், இதெல்லாம் நம்ம நல்லா இருக்கணும், இதெல்லாம் போட்டா என் வீட்டுக்காரர் கூட நல்லா இருக்கணும், அதனால அதிகமா எதிர்பார்க்குது.
அது
அதனாலதான் ஆண் சைட்ல என்ன பண்றாங்க, அவங்களும் எதிர்பார்க்கிறாங்க.
அதிகபட்சமா எவ்வளவு எதிர்பார்க்கறாங்க?
எவ்வளவு எதிர்பார்க்குன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பொண்ணோட சுச்சுவேஷன் எப்படின்னு அவங்க மனதளவு.
நீங்க கேட்டிருப்பீங்களே, இந்த பொண்ணு வந்து இவ்வளவு கேட்டுச்சு, அது எனக்கு ரொம்ப ஓவரா இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு கேட்டு நீங்க ஐயோ இவ்வளவு கேக்குறாங்களே அப்படின்னு நினைச்சிருப்பீங்க?
நிறைய இருக்கு.
அதான் மேக்சிமம் எவ்வளவு சவரம் கேக்குறாங்க?
30க்கு மேலேயே கேக்குறாங்க. என் பொண்ணே அதிகமா தான் கேக்குது.
எவ்வளவு கேக்குறாங்க?
என் பொண்ணே 50 கேக்குது. நான் என்ன பண்ண முடியும்?
ஏன் எதனால அவ்வளவு கேக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
கௌரவமா இருக்கணும் அப்படின்னு நினைக்குது.
இப்போ வரதட்சணை வாங்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் வாங்காதீங்கன்னு தான் சொல்றோம். இவ்வளவு தூரம் நாங்க கஷ்டப்பட்டு தான் பொண்ணை வளர்த்து கட்டி கொடுக்குறோம். அப்ப நீங்க எப்படி பாத்துக்கணும்? ஏன்னா இப்ப நடந்ததே எனக்கு இன்னும் அது ஃபீலாவே இருக்குது.
தற்போது வந்து வரதட்சணையே வந்து யாரும் கேட்கறது இல்லைங்க. பொண்ணு கொடுத்தா போதும்னு இருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
ஆமா, எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பாத்தீங்கன்னா பொண்ணு ரொம்ப டிமாண்ட் இருக்காங்க. முன்னெல்லாம் வந்து அப்பா அம்மா சொன்னா கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இப்பெல்லாம் பொண்ணுங்க தான் டிமாண்ட் பண்றாங்க. பையன் வந்து நல்லா படிச்சிருக்கணும், ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருக்கணும், சொந்த வீடு இருக்கணும் இப்படின்னு பாக்குறாங்க. அதனால வந்து இப்ப வரதட்சணை வந்து குறைஞ்சி போச்சு. இப்போ எனக்கு தெரிஞ்ச ரிலேஷனே ஒருத்தர் பொண்ணு கொடுத்தா போதும்னு இருக்காங்க. நம்ம கேஸ்ட் இருந்தா போதும், இல்லைன்னா அட்லீஸ்ட் வேற இருந்தாலே பரவாயில்லன்ற மாதிரி இருக்காங்க. அதனால வந்து இப்போ மெயின் வரதட்சணை இப்போ குறைஞ்சு போச்சு.
இப்போ வரதட்சணை வாங்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
கண்டிப்பா யாரும் வாங்குற மாதிரி தெரியலைங்க. அப்படி வாங்கினா தப்பு தான்.
இப்போ கூட ரீசெண்டா ரிதன்யா எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, அது வந்து அது அது வந்து என்ன பாத்தீங்கன்னா ஹை லெவல்ல இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க தான் அந்த மாதிரி பாக்குறாங்க. ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஸ்டேட்டஸ்ல இருக்கணும், ஏன்னா பொண்ணு வந்து இந்த மாதிரி ஹை இடத்துல வந்து கொடுக்கணும், அதை உயர்ந்த இடத்துல இருந்தாக்க நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க பாத்தீங்களா. அதனாலதான் அந்த பிரச்சனை. அது மாதிரி பார்க்க கூடாது. நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவன் நல்லா உழைச்சு சம்பாதிக்கிறவனா இருக்குன்னு பார்க்கணும். இவங்க வந்து ஃபேமிலி பேக்ரவுண்ட், காரு, பங்களா பாக்குறாங்க பாத்தீங்களா, அதனாலதான் அந்த பிரச்சனை வருது. 500 பவுன் எல்லாம் போட்டு கல்யாணம் பண்றாங்கன்னா அந்த அந்த மாதிரி இருக்கு. அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட்
வரதட்சணை வாங்குறாங்க இல்லையா, அது அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அதிகமா தான் இருக்கு.
எப்படி சொல்றீங்க?
ஆமாம்மா, பெண்களுக்கு இப்போ பெண்கள் தனிமையில வாழணும்னு நினைக்கிறாங்க இல்லையே. அவங்க பெண்கள் தனிமையில வாழறாங்க. ஆனா ஆண்கள் இல்லாம பெண்கள் வாழ முடியுமா? முடியாது இல்லையா?
முடியாது.
ஆண்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனால் பெண்கள் நல்லா இருக்கலாம். ஆனா ஆணும் பெண்ணும் சரி சமன்றாங்க, எப்படி அது? இல்லையே. பெண்கள் நாங்கள் உயர்ந்துதான் இருப்போன்றாங்க, ஆண்கள் டம்மி பீஸ் ஆயிட்டாங்களே. இப்போ
இப்போ வரதட்சணை வந்து வாங்குறாங்களா இல்லையா?
வாங்குறாங்களே,
எவ்வளவு வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எப்படியும் பார்த்தா குறைஞ்சபட்சம் அவங்க வாங்குறாங்கல்ல. 50 சவரம் போடுனா போட்டுதானே ஆகணுன்றாங்க. 50 சவரம் போடுறாங்க. 50 சவரம் போட்டா அதுக்கேற்ற வேலையும் மாப்பிள்ளை செய்யணுன்றாங்கல்ல, ஒர்க் பண்ணணுன்றாங்கல்ல, ஒர்க் பண்றாங்கல்ல. 50 சவரம் கொடுத்தோம் மாமியாருக்கு என்ன எவ்வளவுதான் இருந்தாலும் மாமியாருக்கு பத்தாது,
இப்போ வரதட்சணைன்றது அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு, கம்மி ஆகலன்றீங்க.
அதிகமா தான் ஆயிட்டு இருக்கு. அது கம்மியா ஆகல, ரகசியமா புரோக்கர் மூலியமா தான் போகுது. நம்ம வரதட்சணை கொடுக்காம இல்லையா? பெண்கள் வீட்டுல வரதட்சணை கொடுக்குறாங்க பெண்களை. ஏன்னா அவங்க பெண்கள் சம்பாதிக்கிறாங்க, அதனால வரதட்சணை கொடுக்குறாங்க.
இத்தனை சவரம்னு சொல்லிட்டு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் மேல் கொண்டு வேணும்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணி பொண்ணுங்கெல்லாம் நிறைய பேர் இப்பவே போன வாரத்துல கூட ஒரு பாப்பா இறந்ததுன்னு நினைக்கிறேன்.
புரியுதுன்னு.
அதிகமா, ஆமா, அதிகமா கேட்டு சூசைட் பண்ணிக்கிச்சு.
இப்ப வந்து எவ்வளவு கேக்குறாங்க ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னா?
50 சவரம் கொடு, 100 சவரம் கொடுன்றாங்க. ஒரு 10 ரூபாவா 100 ரூபாவா விற்கிறது? 80,000 கிட்ட வருது ஒரு சவரம். இருக்கிறவங்க போட்டு கட்டி கொடுப்பாங்க, இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? கஷ்டம். எங்களை மாதிரி எல்லாம் ரொம்ப கஷ்டம். இருக்கிறவங்களே கஷ்டப்படுறாங்க, நாங்க இல்லாதவங்க எல்லாம் என்ன பண்றது?
இப்ப வந்து வரதட்சணை வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
என்ன சொல்லணும், திட்டம் தான் வருது வாயில, வேற என்ன வரும்? அதை அவங்க புரிஞ்சுக்கணும். ஆம்பளை புள்ள பெத்தவங்க எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இதுன்றாங்க. பொம்பளை பொண்ணுங்க கல்யாணம் பண்ணி கொடுக்கறதே பெரிய செலவா இருக்கு.
பொண்ணுங்களுக்கு படிப்பு ஏற ஏறவும் படிப்புக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வருது. அந்த வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி பொண்ணுக்கு செய்யுங்க அப்படின்றாங்க. ஓகேவா?
எவ்வளவு கேக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க மேக்சிமம்?
என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணு வீட்டுல என்ன போடுறாங்களோ ஓகே, புரியுதுங்களா? நாங்க இது வரைக்கும் கேட்கல. எங்க மருமகளுக்கு நான் எதுவும் கேட்கல. அவங்க போடுறதே போட்டாங்க, நான் வாங்கினேன்.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து வரதட்சணை வந்து அதிகமா கேக்குறாங்க. சோ அவங்களுக்கு எல்லாம் ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நம்மளும் ஒரு பொண்ணு வச்சிருக்கோம். நம்ம பொண்ணை கட்டி கொடுத்து கஷ்டப்படுறத விட வர பொண்ணை நம்ம நம்ம பொண்ணாவே நினைச்சுக்கிறோம்.
வரதட்சணையே வாங்கக்கூடாதுன்னு சொல்றேன். அதுல எப்படி அதிகம் குறைச்சல்னா என்ன அர்த்தம்?
இப்போ நிறைய பேர் வரதட்சணை அதிகமா ஆயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
யாரு?
மக்கள் தான்.
இல்ல, அப்படி ஒரு சில பேர் பண்ணிருப்பாங்க. இப்ப நிறைய மாறிட்டு தாங்க வரோம், மக்கள் மாறிட்டு வராங்க. நிறைய இது இருக்கு. இது லேட்டஸ்டா நிறைய பேர் நார்மலாக அது வந்து அசிங்கங்கிற மாதிரி ஃபீல் பண்றாங்க. அது நாகரிகம் கருதி சில பேர் கேட்கறதில்ல, அவங்களா சில பேர் பண்றதை கொடுக்கறது செய்யறாங்க, அவ்வளவுதான். நேச்சுரலாவே நிறைய பேர் மாறிட்டு, அது நான் கண் கூட பார்த்துட்டு தான் இருக்கேன். பட் அது ரொம்ப அநாகரிகமான விஷயம் கேட்கறதுங்கிறது.
கண்டிப்பா இப்போதைக்கு வந்து வரதட்சணைன்றது கம்மியாகி போச்சு. ஏன்னா
எப்படி சொல்றீங்க?
நாங்களும் எனக்கு ஒரு 2 பசங்க இருக்கிறாங்க. ஒரு பையனுக்கு வந்து பொண்ணை பார்த்து தேடுறோம் தேடுறோம், நாங்கள் பவுன் போட்டு கட்டின்னு வரனாலும் பொண்ணு தரமாட்டேன்றாங்க. அதே மாதிரி பையன் என்ன படிச்சுக்கிறான், என்ன வேலையில் இருக்கிறான், வீடு எவ்வளோ இருக்குது, சொத்து எவ்வளோ இருக்குதுன்னு தான் கேட்குறாங்களே தவிர நல்ல பையனா கெட்ட பையனா கூட பார்க்கறதில்ல. அதனால இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. வரதட்சணை நாங்கள் தரோம், மாப்பிள்ளை தரோம், பொண்ணு வீட்டார் சார்பாக இல்லை.
இப்போ வரதட்சணை கொடுமைலாம் நடக்கிறதா வந்து சொல்றாங்களே, அதெல்லாம்
உண்மையிலவே இது அபாண்டமான பழி. அதை பணக்கார வர்க்கத்துல நடக்கும், நடுத்தர வர்க்கமோ ஏழைப்பட்ட வர்க்கமோ நடக்கிறதுக்கு வாய்ப்பில்லை.
ஓகே, இப்போ வரதட்சணை வாங்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
தயவு செய்து சொல்றேன், வரதட்சணை வாங்காதீங்க. இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. நமக்கு பையன் நம்ம எப்படி பொண்ணு தேடுறோமோ அவங்க கஷ்டப்படுவாங்க. அதனால வரதட்சணை வாங்காதீங்க.
அதிகமா தான் இருக்குது. இப்ப என்னன்னாக்கா முதல்ல மாப்பிள்ளை வீட்டு சைடுல எதிர்பார்த்தாங்க, இப்ப பொண்ணு வீட்டு சைடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
எப்படி சொல்றீங்க?
ரொம்ப அதிகமா எதிர்பார்க்கறாங்க. வீடு மட்டும் இருந்தா பத்தாது, நிலம் வேணும்ன்றாங்க. ஒவ்வொருத்தர் கவர்மெண்ட் ஜாப் வேணும்ன்றாங்க, ஒவ்வொருத்தர் என்ன பிசினஸ் வேணான்றாங்க, ஒவ்வொருத்தர் இதுதான் வேணும் எங்களுக்கு, கவர்மெண்ட் ஜாப் தான் வேணுன்றாங்க. இப்ப கவர்மெண்ட் ஜாப்ல ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்ப எங்களுக்கு ஐடில ஒர்க் பண்றதே சம்பளம் எனக்கு 1 லட்ச ரூபா ஒரு மாசம் வேணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கறாங்க.
மேக்சிமம் எவ்வளவு வந்து சவரன் கேக்குறாங்க?
இப்ப 35-40 பவுன் இப்ப கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. பேசிக்காவே மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா இப்ப போடவே ஆரம்பிக்கிறாங்க. பொண்ணு வீட்டுல இப்ப ரொம்ப போறதே கிடையாது இப்ப.
இப்போ மாப்பிள்ளை தான் போட்டு கூட்டிட்டு வர மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமா,
அது மாதிரி பொண்ணு டிமாண்டு, அது மாதிரி பொண்ணு டிமாண்டுங்கிறனால அது மாதிரி போட்டு கட்டிட்டு வராங்க.
புரியல.
ஒரு காலத்துல பெண்களை வந்து அழைச்சாங்களே, கரு குழந்தைய அழைச்சாங்கல்ல, அதனால வந்து இப்ப டிமாண்ட் ஆகி போச்சு. அதான் ரீசன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓகே,
பெண் குழந்தை வேணாம்னு சொல்லிட்டு இது பண்ணாங்களே, கள்ளிப்பால் ஊத்தியெல்லாம் கொண்டாங்க நிறைய இடத்துல. அந்த டயத்துல இப்ப அந்த ஏஜ் உள்ள பசங்களுக்கு இப்ப பொண்ணு நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அதனால இப்ப இந்த இது வருது. லேடிஸ் வந்து என்ன பண்ணாங்க, டிமாண்ட் வைக்கிற ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓகே, இப்போ வந்து வரதட்சணை வாங்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
வரதட்சணை எதுக்கு வாங்கணும்? அது மிகப்பெரிய தப்பு. ரெண்டு பேரும் ஒர்க் பண்றாங்க. இப்ப எல்லாம் ரெண்டு பேரும் படிச்சிருக்காங்க, படிச்சிருக்கவங்க படிக்கலையே, ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தாவே லைஃப்ல நல்லா செட்டில் பண்ணலாம். வரதட்சணை வாங்கி என்ன பண்ணுவீங்க? காசு பணம் நகை நட்டுலாம் வாங்கிட்டு டெய்லி அன்னாட கழுத்துல போட்டா போறீங்க. இல்ல இல்ல, அது எதுக்கு தேவையில்லாத வேலை?
எல்லா நாலேஜும் மாறிட்டாங்க ஃபுல்லாவே. அவங்க மாறினதுனால எந்த தொந்தரவும் இல்லை இப்ப மக்களுக்கு. பாதிப்பு அதிகம் இல்லை எல்லாருமே. ஒரு சில இடங்கள்ல திருந்தாத இடம் இருக்கு, அந்த இடத்துல மட்டும்தான் வரதட்சணை கொடுமை இருக்கு. ஆனா இருக்கு கன்ஃபார்மா, அதிகமா இல்லை. இது உண்மை.
எவ்வளவு வரதட்சணை வாங்குறாங்கன்னு நினைக்கிறீங்க மேக்சிமம்?
மேக்சிமம் என்னன்னா ஒரு 10-15 லட்சத்துக்கு மேல வாங்குறாங்க கன்ஃபார்மா. அந்த இல்லைன்னதுக்காக தான் கொடுமையை பண்றாங்க அந்த குழந்தைங்களை கட்டி கொடுத்த குழந்தைங்களை. இல்லைன்னா இல்லை.
இப்போ வரதட்சணை வாங்குறவங்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
வரதட்சணை வாங்கக்கூடாது. நானே ஒரு மருமக எடுத்தேன், வரதட்சணை இல்லை, எந்த இதுவும் போட சொல்லல, பணம் கேட்கல, நகை கேட்கல, பொருள் கேட்கல, எதையும் கேட்கல. நானும் ஒரு மருமக எடுத்திருக்கேன், வேற குழந்தை இருக்கு, எதையுமே போட வேணாம், மருமக பொண்ணு கொடுத்தா போதும் அப்படின்றதுக்காக தான் நான் பொண்ணை கட்டினேன் என் மருமக பையனுக்கு. அது மாதிரிலாம் நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன் யாருக்குமே. அது மாதிரி யாருமே வரதட்சணை வாங்கக்கூடாது. அதுதான் அது பொண்ணு வாழ்க்கை வச்சுன்னு கட்டிக்கிறோம், வச்சுன்னு வாழ்க்கை செய்யணும். இல்லைன்னா இல்லை. அவன் ஆம்பளையா இருந்தா கண்டிப்பா கட்டின்னு வாழ்க்கை செய்வான் பொண்ணு கொடுத்தா. இல்லையா அவன் வரதட்சணை தான் வாழ்ந்து ஆகணும்னா அப்படிதான் அவன் கட்டாயமே.
அதிகமா இல்ல இப்ப வரதட்சணை பணங்கிற பேர்ல வாங்க மாட்டேங்கிறாங்க, சவரங்கிற பேர்ல வாங்குறாங்க. காரு இந்த மாதிரி ஆடம்பர பொருள் அத்தனையும் கேட்க தான் செய்யறாங்க. ஒரு பெண்ணை பெத்தவங்களை வந்து அதாவது பணமா இல்லாம இப்படி அவங்க பண்றாங்க.
அப்புறம் எப்படி கம்மியாயிடுச்சுன்னு சொல்றீங்க?
கல்யாண செலவு இந்த மாதிரி எல்லாம் பண்ணி டார்ச்சர் பண்ணி தான் வரிசை சீரு கொல்லை அந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க. இன்னமும் அந்த மாமியாரு இந்த நாத்தனாருங்கிறவங்க அந்த ஒரு இதெல்லாம் பேச புரணி பேசதான் செய்யறாங்க, வைக்கிறாங்க, எல்லாமே கேட்க தான் செய்யறாங்க. பொண்ணை பெத்தவங்க கொஞ்சம் இது ரொம்ப சாஃப்டா போக வேண்டியதா இருக்கு. ஏன்னா நம்ம பொண்ணு அந்த வீட்டுல வாழுது கொள்ளுது, ரொம்ப சாஃப்டாவும் போக வேண்டியதா இருக்கு. அதே நேரத்துல என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா மாப்பிள்ளையும் அந்த பொண்டாட்டிய புரிஞ்சு நடக்கிறவங்களா இருந்தாக்கா சரி நம்ம ஃபேமிலி மாதிரிதான் அவங்களும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்ல இப்ப தாய் அந்த ஃபேமிலியில வசதியா வந்தவங்களா இருந்தாக்கா அவங்களோட இதை பத்தி தான் பேசுறாங்களா ஒழிஞ்சு நம்ம என்ன கஷ்டப்படுறோம் ஒரு பொண்ணை பெத்து, இப்ப அவங்க பெத்து வளர்த்த மாதிரிதான் நாங்களும் பெத்து பொண்ணை பெத்தவங்க வளர்த்தோம். எனக்கு ரெண்டு பொண்ணு, ரெண்டு பொண்ணையும் நல்லபடியா படிக்க வச்சு MBA படிக்க வச்சு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருக்கேன். நான் ஒரு சாதாரண ஒரு கைத்தொழில் சொந்தமா பண்ணி நான் பண்றேன். ஹஸ்பண்ட் கிடையாது. இன்னைக்கு நான் சொந்த தொழில் பண்ணி நான் அந்த பொண்ணை கஷ்டப்பட்டு படிக்கிறேன். இருந்தாலும் என்ன செஞ்சீங்க என்ன பண்றீங்க இதே தான் டார்ச்சலா இருக்கு. ஒரு மதிப்பு மரியாதை கிடையாது. ஏன்னா இவங்க என்ன செஞ்சிட போறாங்க, இவங்க என்ன பண்ணிட போறாங்க அப்படின்னு. நாங்க வந்து கடன் வாங்கினாலும் அந்த இடத்த நம்ம நிரப்பணும், நல்லபடியா நம்ம பிள்ளைய வச்சு வாழணும் தான் நம்ம நினைக்கிறோம். ஆனா அவங்க வந்து மருமகன் வந்து ஒரு பெத்த தாயை நினைக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப அவங்க அம்மா வேற நம்ம அம்மா வேறன்னு தான் செய்யறாங்களா ஒழிஞ்சு நம்ம ஒரு பெத்த தாயாவா அவங்க நினைக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு மதிப்பு மரியாதை எதுவுமே கிடையாது. ஆனா பணங்காசு பணமா கையில வாங்காட்டினா கூட அந்த கல்யாண செலவு அது இதுன்னா அந்த கார் வாங்கி கூட பைக் வாங்கி கூட கை பிரம்மாண்டமா பண்ண சொல்லி சீர் வருத வரிசை இந்த மாதிரி வச்சு நம்மளை வந்து அதுவும் ஒரு இதுல வரதட்சணை தானே.
கல்யாணம் எல்லாம் பிரம்மாண்டமா பண்ண சொல்றாங்க.
நம்மள வந்து அப்படிதான் டார்ச்சர் பண்ணி ஒரு இதுங்கிறாங்க. எத்தனை சவரம் போடுறீங்க வைக்கிறீங்க, நல்லது கெட்டது குழந்தை பெத்தது கொண்டது வச்சு எல்லாமே நாங்க பாக்குறோம். இருந்தாலும் அவங்கள திருப்திப்படுத்த எங்களால முடியல. பொண்ணை பெத்தவங்களால எவ்வளவுதான் செஞ்சாலும் அது சும்மா நச்சுக்கு நம்ம வேணா சொல்லலாம், நாங்க பெத்த வீட்டுல எதுவும் வாங்கல கொள்ளன்னு. ஆனா அது இல்லாம கிடையவே கிடையாது.